உங்களை நடத்துகிறவர் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். சூழ்நிலை இன்னைக்கு என்ன வேணாலும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்கள் ஆத்துமா தேவனால் இன்றைக்கு திருப்தியாக்கப்பட போகிறது. ஏனென்றால் அவர் உள்ள இருக்கார் பாருங்க, ஆத்தும நாயகர். அன்பு உறவுகளே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 58:11 மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. உயர்வுகளும் உண்டு, தாழ்வுகளும் உண்டு, கண்ணீரும் உண்டு, களிப்புகளும் உண்டு. இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? மகா வறட்சியான காலங்களில் அப்படின்னா பாருங்க, வறட்சியின் உச்சகட்டம், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, எல்லாம் காய்ந்து போயிடுச்சு, அஸ்தமாகி விட்டது, தேய்பிறையாகி விட்டது, கதவு மூடப்பட்டது, முடிந்தது என்று சொல்லப்படுகிறது தான் மகா வறட்சியான காலங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நடந்துதான் நாம் போய்கொண்டிருக்கிறோம், நீங்கள் போய்கொண்டிருக்கிறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நேரத்திலே உங்கள் ஆத்துமா சோர்ந்து போயிடும். அந்த நேரத்திலே உங்களை நடத்துகிறவர் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். சூழ்நிலை இன்னைக்கு என்ன வேணாலும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்கள் ஆத்துமா தேவனால் இன்றைக்கு திருப்தியாக்கப்பட போகிறது. ஆத்தும நாயகர் ஆத்துமாவை திருப்திப்படுத்துவார். God bless you.